ஆன்மீக அன்பர்களே, ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரை பார்த்து குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இன்றைக்கு தங்களுடைய இதயத்தில் பெரியவருக்காக ஒரு ஞான கோயிலை கட்டி பெரியவருடைய பஜன் பாடல்களை, பெரியவர்களுடைய மந்திரத்தை, பெரியவருக்காக அனுஷ பூஜை செய்வதையெல்லாம் நம்மால் உணர முடிகின்றது. நிறைய அன்பர்கள் போகின்ற இடங்களிலெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு மிகுந்த மன மகிழ்வையும் அன்பையும் தருகின்றது. எங்கள் ஒட்டுமொத்த ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகம், எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள், நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சார்பாக உங்களுக்கு பணிந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு, இதை ஒரு தலைப்பாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு சம்பவத்தை கொஞ்சம் உருக்கத்தோடும் கண்ணீர் சிந்தலோடும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன்.
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ஒரு சமையல்காரர் சத்திரத்திற்கே ஓனரானார். ஒரு சாதனை மிகுந்த ஆசிரிய பணிக்கு ஆசிரியரானார். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நான் அப்படியே வேற ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டி போறேன். ஒவ்வொரு மே மாசம் உங்களுக்கு தெரியும், பெரியவாளுடைய ஜெயந்தி நடக்கும். ஜனவரி மாசத்துல பெரியவாளுடைய ஆராதனை. ஆராதனைங்கிறது அவர் இறைவனோடு இரண்டரை கலந்தது ஆராதனைம்போ. சில பேர் குரு பூஜை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஜெயந்தி அப்படிங்கிறது மகாபெரிய சுவாமிகள் இந்த மண்ணில் அவதாரம் செய்த அவதார திருநாள். நீங்க காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். காலையிலேருந்து அபிஷேக, ஆராதனை, புஷ்பாஞ்சலி, ஒரு பக்கம் கோபூஜை, இதெல்லாம் நடக்கும். ஓரிகையில பிரமாதமா இருக்கும். தேனம்பாக்கம், இளையாத்தங்குடி, மற்ற மற்ற கலவை எல்லா இடத்துலையும் நடக்கும். ஏன்னா இந்த மண்ணுலகத்திற்காக அவ்வளவு மகிமைகளை செய்த ஒரு எளிய மனிதர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருடைய ஜெயந்தி வருவது ஒவ்வொரு ஆண்டும் மே மாசத்துல. இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ற ஒரு சமையல்காரர் மே மாசம் வர வர நெஞ்சு பத பதக்குமா பத பதக்குமா பத பதக்குமா. ஏன்னா அவருக்காக பிரியப்பட்டு லட்டு பிடிச்சு செஞ்சு கொண்டு போய் கொடுக்கணுமா. நூறு லட்டுக்குள்ள கொடுத்தார் அந்த சமையல்காரர் பெரியவா ஜெயந்திக்கு, பெரியவா பிறந்த நாளுக்கு, பெரியவா இருக்கும் போதே, இது ரொம்ப முக்கியம், பெரியவா இருக்கும் போதே நூறு லட்டுக்குள்ள கொடுத்த சமையல்காரருடைய குடும்பம் இன்றைக்கு ஒரு மண்டபம் பிடித்து ஆயிரக்கணக்கான லட்டை பல பணியாட்கள் செய்து விநியோகிக்கின்றார்கள் பிரசாதமாக என்றால் அவர்களுடைய வளர்ச்சி அந்த கிராஃப் எப்படிங்கிறத பார்த்துக்கங்க. இப்ப நான் கதைக்குள்ள வரேன். பெரியவா ஜெயந்தி நடக்கிறது எங்க? மே மாசத்துல. இப்ப பொதுவா சமையல் கலைஞர்களுடைய வாழ்க்கைங்கிறது இந்த ஒரு முப்பது ஆண்டுகளுக்குள்ளதான் ஒரு பெரிய மலர்ச்சியா, எழுச்சியா, வசதியா, கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காங்க. இல்லாட்டி அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜார்னி கரண்டி எல்லாம் முடிஞ்சோன்னு சில திருட்டு பட்டம், மன்னிக்கணும். ஆனா அவங்க பல பேருடைய வயிற்றுக்கு உணவிட்ட வாரி வழங்கிய வள்ளல் இறைவனுக்கு சமமானவங்கிறதெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள நெடுங்காலமாயிருக்கிறது. நான் ஒரு மனிதர் அப்படியே தன் வாழ்க்கையை பதிவு செய்த அந்த மனிதரின் பெயரை சொல்கின்றேன். அவர் பெயர் அறுசுவை அரசு நடராசன். ஏழு வயசு அந்த குழந்தைக்கு. எத்தனை வயசு? ஏழு வயசு. இப்ப நீங்க அப்படியே பயணப்பட போற இடம் எது? கோவில் நகரம்னு சொல்லக்கூடிய கும்பகோணம். மத்தியானம் பனிரெண்டு மணிக்கு தொடங்கியாச்சுன்னா மடத்துல நாலு மணி வரைக்கும் இலை போட்டு சாப்பாடு நடந்துட்டே இருக்கும். அதை செய்யக்கூடிய முழு பொறுப்பும் கபிஸ்தலம் வெங்கட்ராமையருக்கு தான் உண்டு. ஒரு நூறு வருஷத்து செய்தி அப்படியே சுருக்கி பதிவு செய்து போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன். கபிஸ்தலம் வெங்கட்ராமையர் தான் தயார் பண்ணி கொடுப்பார் சாப்பாடு. அவருக்கு துணையா இருந்தவர் யாருன்னா அறுசுவை அரசு நடராஜன் சார். சீஃபு வெங்கட்ராமையர் கபிஸ்தலம். இவ அப்பா அறுசுவை அரசு நடராஜ், அவர் அப்பா மாதிரி இவர் புள்ள மாதிரி. அப்படிப்பட்ட அவர் சொன்னா கேட்டுன்னு குரு மாதிரி எல்லாத்தையும் செய்வார். இந்த இலை போட்டு பந்திப்பாய் எடுத்து எல்லாம் பண்றதுக்கு சின்ன வாண்டுகள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த வாண்டுல ஒருத்தர் தான் அறுசுவை அரசு. நான் சொல்றது அறுசுவை அரசோடைய அப்பா தான் இந்த நாராயண சுவாமி. அந்த நாராயணசாமியும் வெங்கட்ராமையர் தான் சமைச்சு தர்றவரு. அந்த வாண்டு ஏழு வயசு யாரு? அறுசுவை அரசு. பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நடக்கும் கும்பகோணத்துல. இலைய அப்படி எடுத்து மடிச்சு ஓலைக்கூடையில வச்சு அப்படி எடுத்துட்டு போவாராம். அந்த இலையில சாப்பிட்ட சாம்பார் இந்த இதெல்லாம் சொட்டுமா அவர் எழுதுறாரு. அது நாக்கில் பட்டுனா எச்சல்பா, செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதும்பாங்க. என்னுடைய வறுமைக்கு அது கூட தித்திப்பா இருந்தது. எல்லாம் போய் குப்பைத்தொட்டியில போட்டுட்டு அப்படியே காவேரியில குளிப்பேன், திருப்பியும் வர்றது எடுக்கிறதுக்கு. வறுமையும் நாங்களும் ஒட்டி பிறந்தவா. எப்படி எழுதுறாரு? வறுமையும் நாங்களும் ஒட்டி பிறந்தவா. அது என்ன வாக்கம்பட்டியம் நாராயண சுவாமின்னு நாராயண சுவாமி அப்படின்னு தான் அரசு அரசு அப்பாவை கூப்பிடுவா. அவரும் கபிஸ்தல வெங்கட்ராமையரும் சமையலா இருந்து ஏழு வயசு இந்த குழந்தை வறுமையோட இருக்கு. பிறகு வளர தொடங்கினாங்க. இருபத்தி மூணு வயசு இவர் சென்னையை நோக்கி வரார். திருமணம் நடந்துருச்சு. பெரியவர் எப்போதுமே நல்ல விஷயம் செய்கிற யாரையுமே கைவிட்டதில்லை.
அதே ஊர்லயே எங்க கும்பகோணத்துல சுவாமி இருக்கும்போது மடத்துக்கு இணையா ஒருத்தர் தெய்வ பெருமாள்னு ஒருத்தர் இருக்காராம். தெய்வ பெருமாள் அவர் வந்து நல்லவர்கிட்ட எல்லாம் வசூல் பண்ணி டெய்லி அன்னதானம் பண்ணி பிரமிப்பை ஏற்படுத்துவாராம். பெரியவா கேட்பாராம், இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் முந்நூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன் அப்படிம்பாராம். ஆயிரம் பேர் அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்களாம், அடுத்தவன்ட்ட வசூல் பண்ணி போடுறான், இதுல என்ன சிறப்பா, எவ்வளவு சாப்பிட்டான்னு தெரியல. பெரியவா சொல்லுவாளாம், மகா பாவம், அப்படி சொல்லாதீங்க, தன்னைய கரைக்கிறான் அன்னதானத்துக்கு. அப்படி ஒரு மனுஷன் இப்பயும் இருக்காரு, மதுரையில இருக்காரு, நெல்லை பாலுன்னு பேரு. அட்சய பாத்திரம்னு வச்சுன்னு மகா பெரியவர் படத்தை வச்சுட்டு இது வரைக்கும் அறுநூறு நாட்கள் சாப்பாடு போட்டார். ஒரு நாளைக்கு முந்நூறு பேருக்கு மருத்துவமனையில மனநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிறார். அவர் இருக்கும் திசை நோக்கி தொழுகிற அன்னதானம் போடுறவங்களுக்கு நீங்க உதவ முடியாட்டியும் சரி, உடல் உழைப்பு தர முடியாட்டியும் சரி, தப்பு மட்டும் பேசிடாதீங்க. இப்ப நான் செய்திக்குள்ள வரேன். இருபத்தி மூணு வயசு அறுசுவை அரசுக்கு வந்துட்டாரு, கல்யாணம் ஆயிட்டு ஒத்த குழந்தை. இதுக்கப்புறம் விஷம் குடிச்சு சாகலாமாங்கிற உணர்வு வந்துட்டு அவ்வளவு வறுமை. அப்ப அவ ஒய்ஃப் சொன்னாலாம், நம்ம ஒரு தடவை போய் பெரியவாளை பார்த்துட்டு வந்துருவோமா, நம்ம தான் மறந்துட்டோமே பெரியவாளை, ரொம்ப நாள் ஆச்சே. போய் பெரியவரை பார்க்க உக்காந்துருக்காங்க. அதுக்கு மேல அந்த ட்ரெஸ்ல அழுக்கு கிடையாதான். அந்த மன வேதனைய குறிப்பால உணர்ந்த பெரியவர் சிரிச்சுட்டே அவர் கேட்கறதுக்கு முன்னாடி, சரி சரி ரொம்ப கஷ்டப்படுறியோ, இரவு இங்கேயே தங்கிடுன்னாராம். இவர் மனசுக்குள்ள சிரிப்பான், அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லை, உடுத்துறதுக்கு ட்ரெஸ் இல்லை. மறுநாள் கார்த்தால புது துணியை கொடுத்து போய் குளிச்சு கிழிச்சிட்டு வான்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டு ஊருக்கு புறப்படுறேங்கும்போது பதினோரு ரூபா பணம் கொடுத்தாராம். சேமமா இருப்பப்போ அப்படின்னாரா. அந்த பதினோரு ரூபாயை எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு கல்யாண வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு சத்திரமே கட்டிட்டாரு. வல்லம் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில கேட்டரிங் டெக்னாலஜி படிக்கிறவாளுக்கு கிளாஸே எடுத்தாரு. தமிழகத்துல புகழ் வாய்ந்த வார பத்திரிகையில தொடரே எழுதினாரு. அறுசுவை அரசுக்கு இன்னைக்கு தேதி கொடுக்க முடியாத அளவுக்கு அவளும் அவ குடும்பத்து உறுப்பினரும் நலபாக சக்கரவர்த்தியா இந்த சமூகம் கொண்டாடி விருதுகளும் பரிசுகளும் பாராட்டும் போதும் போதுங்கிற அளவு செல்வமும் நிறைஞ்சிருக்கு. யாருக்கு? ஓலக்கூடையில அந்த சொட்டின சாம்பார் ரசத்தை நாக்களப்பட்டு பெரியவாளுக்கு பணிவிட செய்த குழந்தை பெரியவருக்கு தன்னை கரைச்சதுனால மகாலட்சுமியும் ஐஸ்வர்ய லட்சுமியும் இணைஞ்சிருக்கா, உழைப்பும் உண்மையும் இருந்ததுனால. இப்ப பாத்துக்கோங்க, ஒரு சாதாரண மனிதர் சத்திரத்துக்கு ஓனராகி சரித்திரம் படைக்கும் ஆசிரிய பணியே ஆயிட்டார்னு சொன்னா இதை விட ஒண்ணு வேணுமா? இதற்கெல்லாம் வித்து வேர் mahaperiyava. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.